ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான ஒரு டியூப்ளெக்ஸ் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கெருகம்பாக்கம் இலக்கிய கல்யாணத்துக்கு நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு 20 ஃபீட் ரோட்டில் பஸ் போகிற ரோட்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு சவுத் ஃபேஸிங் பார்த்த டியூப்ளெக்ஸ் 2 பெட்ரூம் தாங்க. நல்ல எலிவேஷன் டிசைன் பாருங்க, எவ்வளோ அழகாகவும் நல்ல ஒரு சூப்பராகவும் பண்ணியிருக்காங்க. கலர் காம்பினேஷன் எல்லாமே நல்லாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒயிட் ப்ளூ அண்ட் எல்லோ காம்பினேஷனில் மெயின் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து மெயின் கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1400 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. Rate வந்து பார்த்தீங்கன்னா 70 lakhs, கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இதுதான். உங்களுக்கு வந்து போரு, செப்டி டேங்க்கு கார் பார்க்கிங்கில் வந்துடும். 3 ஃபேஸ் EB cover பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத்தை பார்த்த மாதிரி நான் ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க டோருக்கு முன்னாடி. மெயின் டோரு நல்லா அழகான டீ குட்ல அழகாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் இருக்குது. டபுள் கலர் ஷேடில் மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் இந்த ரெஸ்ட் ரூம் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. படிக்கட் கீழே உங்களுக்கு வந்து இன்வெர்டருக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைனிங் ஏரியா, உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் உங்களுக்கு கவுண்டர் டாப் இருக்குது. உங்களுக்கு வந்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் எல்லாம் நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ரா பண்ணிக்கணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம். படிக்கட்டு நல்லா அகலமாக இருக்குங்க. நல்லா ஒரு 4 ஃபீட்டுக்கு ஃபுல்லாகவே வந்து கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து அழகாக சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் ஸ்டைலில் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு குட்டி ஹால் தாங்க. ஒரு சின்ன ஹால் மாதிரி உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரூம், அந்த சைடு ஒரு பெட்ரூம். இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம், இதை பார்த்துடலாம். நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோரு. உள்ளே என்ட்ரானீங்கன்னா ஒரு 10க்கு 11 சைஸில் ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம், ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இந்த டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு பிவிசி டோரில் ஸ்ட்ராங்காகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் டாய்லெட். டாய்லெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 6 வித் வென்டிலேஷனோட அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துடலாம். நல்ல அழகான இதுவும் ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 14ன்ற சைஸில் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. ஒரு அட்டாச் டாய்லெட், பிவிசி டோர் போட்டு நல்ல ஒரு 3D tiles ஒட்டி அழகாகவே பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனிக்கு அதுக்கும் ஒரு அழகாக WPC door தாங்க. இதான் பால்கனி. பால்கனியில் ரோட் சைட் வியூ நல்லா அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி அழகான வீடு பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸும் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.